நெமிலி மத்திய ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிராமங்களில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க சிறப்பு முகாம். தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்ய நேற்றும் இன்றும் முகாம் நடைபெறுகிறது. இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி மத்திய ஒன்றியத்திற்கு உட்பட்ட மேலேரி, கீழ்வீதி, செல்மந்தை, மேல்களத்தூர், மகேந்திரவாடி, உளியநல்லூர், ஏலத்தூர் உள்ளிட்ட கிராமங்களில் நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் சேர்த்தல் நீக்கல் சரிபார்த்தல் முகாமில் நெமிலி மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் எஸ் ஜி சி பெருமாள் கலந்து கொண்டு புதிய வாக்காளர்களை இணைத்தும் மற்றும் வாக்காளர் பட்டியலில் உள்ள பெயர்களை சரிபார்த்தும் வாக்குச்சாவடி முகாம்களை பார்வையிட்டார். இதில் நெமிலி மத்திய ஒன்றிய துணை செயலாளர் சீனிவாசன், மாவட்ட பிரதிநிதி சம்பத், மாவட்ட கலை கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை கோபாலகிருஷ்ணன், சுற்றுச்சூழல் அணி முரளி முகேஷ், கிளை கழக செயலாளர்கள் மனோகரன், மணிகண்டன், விஜி, சரண், சதீஷ், பஞ்சாட்சரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.